மாறன் விஜயோட மொபைலை கையில் வச்சுட்டு பார்த்துட்டு இருக்காங்க. இந்த நம்மளே கால் பண்ணி பேசலாமா அந்த நம்பருக்கு மறுபடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு மறுபடியும் அந்த நம்பர்லேருந்து கால் வருது. உடனே அட்டன் பண்ணுறாங்க. அவங்களே கால் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அட்டன் பண்ணதுமே வந்துட்டு என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க, நானும் வந்துட்டு மறுபடியும் மறுபடியும் கால் பண்ணிக்கிட்டே இருக்கேன், நீ வந்துட்டு எந்த பதிலுமே சொல்ல மாட்டேங்கிற, போன வேலையை முடிச்சிட்டியா இல்லையா, எத்தனை நாள் தான் வெயிட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு கேட்குறாங்க. ஹலோ ஹலோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து கத்திட்டு இருக்காங்க. இவங்க வந்துட்டு எதுவுமே பேசாமல் வந்துட்டு சைலண்ட்டாக இருக்கிறாங்க. மாறன் சைலண்ட்டாக இருந்ததுமே மறுபடியும் அவங்க அந்த பக்கத்துலேருந்து கேட்குதா பதில் சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. உடனே இவங்க வந்துட்டு மாறன் வந்துட்டு ஹலோ அப்படிங்கிறாங்க. உடனே ஃபோன் கட் ஆகிட்டு, இது உண்மையாகவுமே அவங்க அம்மா உயிரோடு தான் இருக்காங்களா இல்லை வேற யாருமா, இதை போயிட்டு என்ன பண்ணுறது அவங்ககிட்டே கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு மாறன் வந்து யோசிக்கிறாங்க. இந்த மாதிரி வந்துட்டு ப்ரோமோ காமிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். Thank you.